கையில் காலில் அடிபடுறது அதுக்காக போய் செலவு பண்ணுறது புத்தாங்க வரைக்கும் நம்மளை ரெகக்னைஸ் பண்ண ஒரு கம்பெனி நம்மளை ரொம்ப தரமட்டமாக நடத்துவாங்க நீங்கள் அடுத்தவர்களுக்கு கேடு பண்ணியிருந்தீங்கன்னா உடனே போய் மன்னிப்பு கேட்டுருங்க வணக்கம் எப்பவும் போல இறைவணக்கத்தை சொல்லி இந்த வீடியோவை தொடங்குவோம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமை தேவ சர்வகாரியேஷு சர்வத்தா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த பிரத்யேகமான ஒரு வீடியோ மூலிமா உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு பேசக்கூடிய இந்த பிரத்யேக வீடியோவில் நம்ம பேச போகிறது கடகராசி சொல்லி அடிக்கும் சனி பகவான் இந்த தலைப்பை பார்த்த உடனே கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் வருத்தம் இருக்கும் கொஞ்சம் கோபம் இருக்கும் கொஞ்சம் ஆச்சரியம் இருக்கும் கொஞ்சம் கேள்விகள் இருக்கும் கொஞ்சம் பதற்றமும் இருக்கும் அதுக்கு காரணமும் இருக்கு இப்போ சனி பகவான் கடகராசியுடைய எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் மகர இருந்து பாக்கிய பஞ்சாங்கப்படி டிசம்பர் இருபதாம் தேதி பயிரும் கும்பராசிக்கு வந்து உட்கார்ந்துருக்காரு சார் நான் ஒன்றும் புதுசா சொல்ல போறதில்லை சார் நான் புதுசா சொல்லவும் மாட்டேன் அஷ்டம சனி ஏழரசனின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்கூல் பையனை கேட்டால் கூட சொல்லுவாங்க இதுக்கு ஒரு பெரிய அஸ்ட்ராலஜர்லாம் தேவை ஆனால் எங்கே வித்தியாசப்படுது ஏதாவது சேஞ்ச் இருக்கா என்ன மாற்றங்கள் எப்படி சமாளிக்கிறது இதுக்கு தான் அஸ்ட்ராலஜர் தேவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டமசனி என்பது ஏழரசனியை விட கொஞ்சம் கொடியது தான் ஏழரை ஆண்டு காலங்கள் வரக்கூடிய பிரச்சனையை சுருக்கி ரெண்டரை வருஷத்தில் கொடுக்கக்கூடியது தான் அஷ்டமசனி மேலும் கடகம் என்பது சந்திரனுடைய வீடு சந்திரன் ஒளியை அடிப்படையாக தாற்பரியமாக கொண்ட கிரகம் சனி இருளை தாற்பயமாக கொண்ட கிரகம் ரெண்டு பேருக்கும் ஆகாது அப்போ சனி கடகராசிக்கு இன்னும் வேகமாகவே வேலை செய்யும் இதுதான் உண்மை இதில் ஒளிவு மறை இடமே இல்லை முழு பான சோத்தை மறைக்கலாம் முடியாது சார் நான் நெகட்டிவாக பேசலை சார் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள் நான் நெகட்டிவாக பேசலை உண்மையை சொல்கிறேன் சார் உண்மையை வந்து கசப்பு இனிப்பு கலந்தது தான் உண்மை உண்மை என்பது வெறும் இனிப்பாக இருக்கக்கூடியதல்ல நெகட்டிவாக பேசுகிறோன்னே சில பேர் நெகட்டிவ் வேணாம் வாழ்க்கையை சந்திக்க உங்களுக்கு தைரியம் இல்லை நீங்கள் வேணாம்னு சொல்லி போனதுனால கஷ்டங்கள் ஒன்றும் விலகி போயிடாது ஒரு உடம்புல சரியில்லைன்னு சொன்னால் எனக்கு உடம்பு சரியில்லை நான் டாக்டர் பார்க்க வேணாம் ஊசியெல்லாம் போட வேணாம்னு சொன்னால் எப்படி குணமாகும் நீங்கள் மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் தான் குணமாகும் ஆக கடகராசிக்கு சனி பகவான் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது முதலில் என்ன பண்ணுவார்னா மனதை வந்து தடுமாற செய்வார் மனதில் வர எண்ணங்கள் வந்து தடுமாற்றமாகவும் சஞ்சலமாகவும் குழப்பம் வரும் முடிவெடுக்க முடியாத தன்மைகள் வரும் அடுத்தபடியாக என்ன செய்வார்னா வீணான அலைச்சலை குடிப்பார் அஷ்டம சனி காலகட்டத்தில் தேவையில்லாதவங்களை வரவழித்து ஊர் சுற்ற வச்சு அது மூலியமாக டயர்டாக்கி மனசும் விரையும் உடம்பும் விரையும் காசும் விரையும் இதை பண்ணுவார் அதுக்கு அடுத்தபடியாக தேவையில்லாத செலவுகள் கையில் காலில் அடிபடுறது அதுக்காக போய் செலவு பண்ணுறது உடம்பு சரியில்லாமல் போய் ஆஸ்பத்திரியில் செலவு பண்ணுறது இது மாதிரியான செலவுகளை கொடுப்பார் செலவுகள் வேறு அசுப செலவுகளை கொடுப்பார் அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் வீட்டில் இருக்கிற யாரோ கணவனோ மனைவியோ கடகராசியில் இருக்கீங்கன்னு சொன்னால் வீட்டில் புகையை கிளப்பிடுவார் சாதாரணமாகவே புகை கிளம்புற வீடுகள் இப்போ அஷ்டம சனின்னா பெரிய ஜுவாலையை மாதிரி எரியும் சரி இது ஒரு பக்கம் ஆஃபீஸுக்கு போனால் முந்தாணத்தி வரைக்கும் நல்லா இருந்த மேனேஜர் நமக்கு இன்னிலேருந்து முட்டால் மாதிரி நம்மளை பார்ப்பார் முந்தாண் வரைக்கும் நம்மளை ரெகக்னைஸ் பண்ண ஒரு கம்பெனி நம்மளை ரொம்ப தரமட்டமாக நடத்துவாங்க சார் இது ஒரு பக்கம் நல்ல காதல் அவ்வளோ புரிந்த ஒரு நல்ல மெச்சூர்டான லவ் திடீர்னு ஒரு ஒன் ஹவருக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை வந்து பிரியிற மாதிரியான நிலைமைக்கு போகும் சரி இது ஒரு பக்கம் வச்சா வேலையே கூட சில பேருக்கு இழக்கக்கூடிய தன்மை கூட வரலாம் முதலாளி வந்து சொல்லுவார் சார் என்னால் இப்போ உங்களுக்கு சேலரி கொடுக்குற அளவில் இல்லை எங்களுக்கு இந்த ரோல் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது சரி அப்ராடுக்கு ப்ராசஸ் பண்ணி விசாலாம் ஸ்டாம்ப் ஆயிடுச்சு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணும்போது வேணான்ருவாங்க இது இந்த பிளான் வந்து போஸ்ட் போஸ்ட்போன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க இதெல்லாம் அஷ்டம சனியில் கொடுக்கக்கூடியது முதல்ல கொடுக்கக்கூடியது மனது வந்து தடுமாற்றம் எண்ணங்களில் பயம் ஒரு அழுத்தம் எல் நல்லதை சந்தேகிச்சும் கெட்டத சந்தேகமாக பண்ணாமையும் இருக்கக்கூடிய மனநலமையை கொடுப்பார் இப்போ இந்த வீடியோ வந்து நல்லதுக்கு சொல்கிறோம் ஆனால் நம்ப மாட்டாங்க அதுவே சனியுடைய தாக்கம் கெட்டது மனசில் வேகமாக போகும் அதுதான் சனியுடைய தாக்கம் சொல்லி அடிக்கும் சனி பகவான் சனி பகவான் மற்றம் த டைம் ஆஃப் காடு அதாவது காலத்தின் காலம் அப்படிங்கிறவர் அவர் தான் காலன் அவர் என்ன பண்ணுவார்னா தன்னுடைய வேலையை தன்னுடைய ஒரு தன்னுடைய கர்மா தன்னுடைய டியூட்டி இருக்குது அவருக்கு ஏழரசனி இருக்கிறவங்க இல்லை தப்பு பண்ணவங்க இல்லை அடுத்தவங்களுக்கு தீது தீங்கு செய்தவங்க கெடுதல் நினைச்சவங்க இங்கே சாய்பாபா மோதிரம் இங்கே சாய்பாபா குங்குமம் இங்கே சாய்பாபா பேனா எல்லாம் வச்சுட்டு போலாம் போய் சரியா இந்த மாதிரி நபர்களை நான் பார்த்துருக்கேன் ஃபுல்லாக இது விபூதி குங்குமம் எல்லாம் இது ஆனால் பேசுறதெல்லாம் பொய் அது பத்து பைசா இல்லை பக்திங்கிறது என்னன்னா இந்த பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நான் சொல்வது பக்தின்னா என்னன்னா முதல் ஸ்டெப்பு என்ன தெரியுமா இறைவன்ட்ட நீங்கள் வேண்டுதல்ல அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காத இருக்கக்கூடிய எண்ணம் இருக்கு இல்லையா அதுதான் பக்தியுடைய முதல் படி ஆனால் நம்ம ஊரில் அப்படியே நடக்குது ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு நான் போகிறேன் என்னுடைய குழந்தைகளோட ஒரு பத்து வயசுக்குள்ள குழந்தைகள் அந்த குழந்தைய தள்ளிட்டு ஒரு மூதாட்டி முன்னாடி போகிறாங்க வேகமாக ஓடுறாங்க இதுதான் நம்ம ஊர் பக்தி நம்ம ஊரில் கோவிலுக்கு போகிற மற்றவனை நான் முண்டி தள்ளிட்டு போகிறோம் அப்படின்னா சாமி அவங்க என்ன நினைக்கிறாங்க பத்து பேர் நீ கீழே தள்ளிட்டியா வா என் மடியில் வந்து உட்காருன்னு சாமி கூப்பிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படி கூப்பிட்டாது சாமியா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை சௌக்கடி எடுத்து கொடுக்க தான் நான் வந்திருக்கேன் அதாவது பக்தியுடைய புரிதல் இறைவனுடைய புரிதலே நமக்கு இல்லையே சார் அப்போ எப்படி சார் நல்லது நடக்கும் முதல்ல நம்ம மனம் சரியான அளவில் புரிதல் இருக்கணும்ல அடுத்தவனை முண்டிட்டு தள்ளிட்டு போய் சாமியை பார்க்குறது தான் பக்தியை அடுத்தவனை சாமியை பார்க்க தான் சார் பக்தி மற்றவங்களுக்கு ஃபுல்லாக கேடுதல் பண்ணிட்டு ஃபுல்லாக கோயிலில் போய் ஒரே அபிஷேகம் பண்றது சாமிக்கு பூமாலை சாத்துறது அன்னதானம் பண்ணுறது பாவம் எங்கேயும் போவாது சுற்றி உங்கள்கிட்ட தான் வரும் அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்கிறது வந்து பாவம் சொன்னால் அதை வந்து பக்தி சாமிக்கிட்ட போய் கழிக்க முடியாது சாமி வந்து புரோக்கர் இல்லை அவர் ஏஜெண்ட் இல்லை தப்பையும் பண்ணிட்டு என்கிட்டவா நான் விட்டுறேன் சொல்கிறதுக்கு இந்த மாதிரி தவறுகள் செய்தவர்களை சொல்லி அடிக்கக்கூடியது தான் சனி பகவான் அதைத்தான் நம்ம இப்போ இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருந்தோம் சொல்லி எப்படி அடிப்பார் நீங்கள் தவறு பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அடுத்தவர்களுக்கு கேடு பண்ணியிருந்தீங்கன்னா உடனே போய் மன்னிப்பு கேட்டுருங்க இப்போவே யோசிக்காதீங்க நம்ம கமல் சார் சொன்ன மாதிரி தான் மன்னிப்பு கேட்குறவன் மனுஷன் சொன்னால் மன்னிக்க தெரிஞ்சவன் கடவுள்னு சொன்ன மாதிரி மன்னிப்பு கேட்டுருங்க அதில் எந்த ஈகவும் பார்க்காதீங்க உங்கள் தவறுகளை திருத்திக்கோங்க அவர் அடிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட அடி கொஞ்சம் கம்மியாக விழும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஐயாயிரம் ஜோதிடர்களை நீங்கள் பார்த்தாலும் கூட நீங்கள் செய்த கர்மாவிலிருந்து தப்பிப்பது என்பது மிக கடினம் முடியாததில்லை மிக கடினம் நீங்கள் செய்த கர்மாவிலேருந்து நீங்கள் தப்பிக்கணும் இந்த அஷ்டம சனிலேருந்து தப்பிக்கணும்னா முதல்ல உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் வந்தாகும் நல்ல எண்ணங்கள் வந்தாச்சுன்னு சொன்னால் பாதிக்கருமா போயிடும் உண்மையாக மனதார நான் இந்த தப்பு பண்ணிட்டேன் எனக்கு வந்து மன்னிப்பு கொடுங்க யாருக்கு அந்த தப்பை தீங்க பேசுனீங்களோ தப்பாக யாரையாவது பேசியிருந்தீங்கன்னா யாரையாவது தெரிஞ்சு தெரியாமல் ஏமாற்றிருந்தீங்கன்னா யாரையாவது யாருக்காவது கெடுதல் பண்ணியிருந்தீங்கன்னா எந்த குடும்பத்தையாவது கெடுத்துருந்தீங்கன்னா அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேளுங்க எதுவுமே பண்ணலை சார் ஆனால் எனக்கு அவஸ்தை சார் அப்படின்னா ஒன்று நீங்கள் போய் சொல்லணும் இல்லை உண்மையிலேயே நீங்கள் அதை சொல்கிறீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கணும் பார்த்தாதான் ஆழமாக பார்த்து அது என்ன தீர்வுங்கிறத நீங்கள் கிடைக்க கொடுக்கப்படல வாட்ஸ்அப் நம்பர் எங்களை தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட பேமெண்ட் பண்ணி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் தான் நாங்கள் பார்ப்போம் பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக டீட்டெயில்டாக சொல்ல முடியும் நம்ம ஊரில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் எப்படின்னா பெருவாரியான மக்களுக்கு சுச்ச அமுத்தணுன்னு எல்லாமே வரணும் கடவுள் ஜோதிடம் கிரகங்கள் இதெல்லாம் எப்படின்னா எனக்கு அஷ்டம சனி சார் கடகராசி நான் ஜோசியர்கிட்ட பணம் கட்டி பார்த்துட்டேன் எல்லாமே ஜோசியர் சால்வ் பண்ணிடணும் ஏன்னா ஜோசியர் வந்து அவர் தான் சனி பகவானுடைய சர்வீஸ்டு ஆத்தரைஸ்டு டீலர் ஒரு நம்ம ஊரில் இருக்கிற அஸ்ட்ராலஜர் யார் சனி பகவானுடைய ஆத்தரைஸ்டு சர்வீஸ் டீலர் பூரா குத்தகைக்கு எடுத்துருக்காரு யார் என்ன பாவம் பண்ணாலும் விட்டுடுன்னு சொல்கிறது ஜோசியர் அது நடக்குமா யாரையாலையாவது செய்ய முடியுமா அப்படி உங்கள்கிட்ட யாராவது சொல்கிறாங்கன்னா அது எப்படி உண்மையாக இருக்க முடியும் நீங்கள் செய்த பாவத்தை நீங்கள் செய்த கர்மாவை நீங்கள் மட்டும்தான் கழிக்க முடியும் சரி நான் எந்த தவறும் செய்யலை முன்ஜென்ம பாவம் உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு கொடுத்த பாவம் கர்மா முன்ஜென்ம கர்மா அப்பா அம்மா கொடுத்த கர்மா இதெல்லாம் எங்கே போகுது அதுவும் தாக்கக்கூடியும் அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல விஷயம் நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல நல்ல எண்ணங்களை வர வைங்க மனசில் செத்தாலும் சரி எவனுக்கும் நான் கெடுதல் நினைக்க மாட்டேன் கெடுதல் செய்ய மாட்டேன் கோவிலில் கும்பலில் எவனையும் தள்ளிட்டு போய் சாமியை பார்க்க மாட்டேன் அப்படி பார்க்கறது பக்தியும் கிடையாது அது இறைவனை இறைவன் வந்து ஓ நூறு பேரை தள்ளிட்டியா வா நீ தான் சாம்பியன் உனக்கு ஒலிம்பிக் மெடல் கொடுக்குறேன்னு அவர் கொடுக்க போறதில்லை புரியுதுங்களா இந்த பேசிக் புரிதலே இல்லை எப்படி தான் அதை படித்தவங்க படிக்காதவங்க தள்ளி முண்டிக்கிட்டு போய் சாமியை பார்க்குறாங்க எனக்கு புரியவே இல்லை ஆன்மீகமும் இறைவனும் அமைதியில் தான் காண முடியும் அடிச்சுட்டு போனால்தான் காண முடியாது அவர் வந்து சூப்பர் சூப்பராகலை கடவுள் நீங்கள் வந்து டைவ் பண்ணி ஒருத்தர் அடித்து இது பண்ணிட்டு போய் பார பார்க்கறதுக்கு அதனால் இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் கடகராசி அன்பர்கள் சொல்லி அடிக்கும் சனி பகவான் என்னென்ன தொல்லைகளை செய்வார்னு சொன்னோம் எதை எதை பண்ணணும் நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு முதல்ல நல்ல எண்ணங்களை வரவழைக்கணும் செல்ஃப்லெஸ் சர்வீஸ் எதிர்பார்க்காம நீங்கள் பல பேருக்கு நல்லதை செய்யணும் தானம் தர்மங்கள் அதே மாதிரி நாலாவது உங்கள் தவறுகளை திருத்தி கொண்டு யார் சின்ன வயசாக இருக்கட்டும் பெரிய வயசாக இருக்கட்டும் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க உங்கள் தவறை மாற்றிக்கங்க சார் அதில் என்ன குறைஞ்சி போயிடுவீங்க அதை மாற்றி மன்னிப்பு கேளுங்க அதை கேட்கும்போது தான் வாழ்க்கை நல்லபடியாக மாறும் யார் என்ன வேணால் போட்டோம் சார் பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும் நிம்மதி வந்து எந்த கடையிலையும் காசு கொடுத்து முப்பது கோடி கொடுத்து வாங்க முடியாது நிம்மதி வந்து கிடைக்காது நாட் ஃபார் சேல் அந்த நிம்மதி உங்களுக்கு வேணுமா நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள் அதுக்கு மேலே உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சந்தேகம் இருக்கா நீங்கள் எப்படி நடக்க போகுதுன்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும் எல்லோருக்கும் சனி பாதிப்பு இருக்காது ஒரு சிலருக்கு இருக்கும் ஒரு சிலருக்கு இருக்காது உங்களுக்கு பாதிப்பு இருக்குமா உங்களோட பிறப்பு ஜாதகத்தை கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேமெண்ட் பண்ணி ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் பாருங்கள் அப்போ நம்ம சொல்ல முடியும் இது இதை பண்ணுங்கள் இது இதை பண்ணுங்கன்னு ஆக கடகராசி அன்பர்களே இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தயவுசெய்து சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்களை எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்